Hi friends, good morning. Welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட வாரத்தின் முதல் நாள் பட்டைய கலப்பும் அறுவடை, ஓகேவா? ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ எப்படி சொல்கிறது, வாரத்தோட முதல் நாள் வழக்கம் போல் நான் சொல்கிறதாங்க. என்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு, ஸோ முடிஞ்சது முடிஞ்சது தான். இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான டேயை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அப்போது நம்மளோட வீக்கெண்டு வரைக்கும் நம்மளோட மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். இது நம்மளோட மல்பெரி, இது கொஞ்சம் இருந்தது பறிச்சுக்கிட்டோம். சீசன் கிடையாது, இருந்தாலும் நம்ம ட்ரிம் பண்ணி விட்டதுனால மல்பெரி கொஞ்சம் காய்ச்சிருக்குது, ஓகேவா? மல்பெரி செடியை பொறுத்த வரைக்கும் ட்ரிம் பண்ணி விட்ட விட தாங்க நமக்கு காய்கள் வந்து நிறைய கிடைக்கும். ஸோ உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது. இது நம்மளோட கொலுமிச்சை தன்னால் பழுத்து செடியிலேருந்து கீழே விழுந்துருச்சு, ஓகேவா? ஸோ அதையும் எடுத்துக்கலாம். இது ஜூஸ் போடுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. கூடவே நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அது பேர் என்ன, டேபிள் ஆரஞ்சு, அப்புறம் இது ஸ்வீட் லெமன், அப்புறம் இந்த முருங்கைக்காய், பாவக்காய், ஜாம் செர்ரி, இதெல்லாமே அறுவடை இருக்குங்க. ஸோ அந்த அறுவடையை நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். கொலுமிச்சையில் இந்த வாட்டி ஒரு 10 காய்கிட்ட வந்ததுங்க. உண்மையாகவே ஒரு காய் நல்லா ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஸ்வீட் லெமன்லாம் நிறைய பூக்களும் பிஞ்சுகளுமா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு காலத்தில் சிட்ரஸ் வகை என்னோடய மாடி தோட்டத்தில் காய்க்கவே இல்லை, பூக்கவே இல்லைன்னா ரொம்ப வருத்தப்பட்டுருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வெயிலில் வச்சதுக்கப்புறம் நல்லாவே இப்போ வந்து காய்கள் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மோரோவர் செடிகளோட வளர்ச்சியும் வந்து அதிகமாக இருக்குது. செடிகளும் பார்த்திங்கன்னா 2 years, 3 years, 3.5 years ஆன செடிகளும் மெச்சூர்டாகவும் ஆயிடுச்சு. அதனால நமக்கு நல்ல காய்கள் தருதுங்க, ஓகேவா? ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். I hope எல்லாருமே ஹாலிடேஸை முடிச்சுட்டு இன்றைக்கி அவங்கவுங்க அவங்கவுங்க வேலைக்கு போயிடுவோம். ஸோ ப்ரெஷர் இருக்கணுங்க. ப்ரெஷர் இருந்தால் தான் வேலையை நம்ம நல்லா செய்ய முடியும். அதனால வர ப்ரெஷர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் எப்படி சொல்கிறது, சமாளிச்சுட்டு மூவ் ஆன் பண்ணிடுங்க. மூவ் ஆன் பண்ணினா தான் நம்ம அதில் ஒரு சக்ஸஸ் பார்க்க முடியும். ஸோ நான் அப்படி தாங்க, என்ன ஒரு ப்ரெஷர் இருந்தாலும் ப்ராப்ளம் இருந்தாலும் ஸோ அடுத்து என்ன பண்ணலாம்? ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரச்சனைக்கு 2 வழி இருக்குங்க. ஒரு வழி நமக்கு என்ன வழி ஈஸியாக இருக்கோ, எது பெஸ்ட்டாக இருக்கோ அந்த வழியை நம்ம செலக்ட் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா டிசிஷன் is ours. Decision எடுக்கிறது, முடிவு எடுக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதில் நம்ம யாரையுமே குறை சொல்ல முடியாது. அதனால உங்களுக்கு எந்த அந்த கடவுள் நமக்கு 2 வழி கொடுத்துருப்பாரு. What ever it is, உங்களுக்கு எந்த வழி ஆப்டாக இருக்கோ அந்த வழியை எடுத்துகிட்டு நம்ம அந்த பிரச்சனையை கடந்து போயிடணும். முடிஞ்ச அளவுக்கு ஃபேஸ் பண்ணி சால்வ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓடி மட்டும் ஒளியாதீங்க பிரச்சனையை பார்த்து, ஓகேவா? அது ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளை இன்னும் வந்து அப்படியே அழுத்திரும். ஓகேவா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய மாடி தோட்டத்தில் இருக்கிற அறுவடையை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னடா இவ இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ போடுறாளே அப்படின்னு கூட இல்லாமல் ப்ளீஸ் ஒரு லைக்கை போடுங்க. ஓகேவா? இது பார்த்திங்கன்னா நம்மளோட கிளி நாவல். இந்த வாட்டி கிளி நாவல் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இவரை கொஞ்சம் வெயிலில் தூக்கி கொண்டு போய் வச்சுருக்கிறேன். இதில் பூ பூக்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ஜிமிக்கி மாதிரி இருந்தது, ஒரு மாதிரி லைட் பீச் கலரில் இருந்துச்சு. காயுமே சின்ன சின்ன காய் தான், பட் ஆனாலும் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஓகேவா? ஸோ இது நம்மளோட கிளி நாவல். இது பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்வீட் ஆரஞ்சு, ஸ்வீட் இது டேபிள், சாரி இது பேர் என்னங்க, ஸ்வீட் லெமன். இது பார்த்திங்கன்னா நிறைய காய்ச்சிட்டே இருக்குங்க. இதுவும் டேபிள் ஆரஞ்சும் நம்ம செடியில் எப்போவுமே காய் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம செடியில் பழமரங்கள் எப்போவுமே காய் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டு வாங்கி வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செடியை வாங்கி வளைங்க. நல்லா எப்போ பார்த்தாலும் காய் அதில் இருந்துகிட்டே இருக்குங்க. பாருங்கள், இவ்வளோ காய். உண்மையாக 2 நாள் ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு இது சூப்பராக இருக்கும். கூடவே ஒரு பாவக்காவும் அறுவடை பண்ணியாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொழுமிச்சை, இது தானாக விழுந்த கொழுமிச்சை, அதையும் எடுத்தாச்சு. கூட நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட டேபிள் ஆரஞ்சு இது ரொம்ப புளிப்பாக இருக்குங்க. ஆனால் இந்த தோல் கொஞ்சம் கூட இதுவும் அந்த தோலும் கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்குது. ஏன்னா நான் வெறும் தோலை மட்டுமே அன்றைக்கி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஸோ அது இனிப்பாக தான் இருக்குது. நல்ல சிட்ரஸுங்க, சரியான புளிப்பு அந்த பழம். ஸோ கொஞ்சம் மல்பரி. சந்தோஷமாக இருக்குங்க மாடி தோட்டத்தில் இப்படி பழங்கள் பறிக்கிறதுன்னும் போது. காசு கொடுத்தா கூட நம்மளால் இந்த பழங்களை கடையில் வாங்க முடியாது. ஸோ கூடவே நம்மளோட தேன் பழம், ஜாம் செரி, ஓகேவா, இவ்வளோ இருக்குது. ஸோ எப்படி என்னோடய அறுவடை இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக நான் வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ I hope நானுமே ரொம்ப பிஸியாக காலையிலே என்னோடய ஒர்க்குக்கு கிளம்பிட்டேன். ஸோ ஃபெஸ்டிவல் சீசன் என்ஜாய் பண்ணுங்கள், ஃபீல் பண்ணாதீங்க. எப்படி சொல்கிறது, பட்ஜெட்டை பிளான் பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா ஹாலிடேஸ் நிறைய வருது. ஓகேவா? எதாக இருந்தாலும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் கத்திரிக்காவும் இருக்குது, அதையும் பறிச்சிக்கலாம். நான் கத்திரிக்காய் செடியெல்லாம் வளர்க்குறது ரொம்ப பெரிய டாஸ்க்குங்க. கத்திரிக்காய் வெண்டைக்காயெல்லாம் வளர்க்குறது. சில பேர்லாம் மாடி தோட்டத்தில் நல்லா அருமையான கத்திரிக்காய் வெண்டைக்காய்லாம் அறுவடை பண்ணுவாங்க. உண்மையாக சொல்கிறேன், they are great. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பூச்சி வருது, எப்படி சொல்கிறது, சமாளிக்க முடியல. பட் இருந்தாலும் தட்டி தட்டி அதை பாதுகாத்து 4 காய் பறிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ஓவராலாக நம்மளோட அறுவடை இதுதான். கொஞ்சம் அவரைக்காய், கத்திரிக்காய், பாவக்காய், கொஞ்சம் பழங்கள்ங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care and bye. Have a nice day.